ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஆன்லைனில் கிராசரி பர்ச்சேஸ் பண்ணேன். Zepto என்ற ஒரு ஃபேமஸ் ஆப்பில் தான் நான் இந்த கிராசரி ஐட்டம்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன். என்னுடைய ஆர்டரில் பார்த்தீங்கன்னா கேர்டும் அப்புறமா பனானாஸும் போட்டிருந்தேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 26 ஜூன் 2025. இதில் கேர்டுடைய யூஸ் பை டேட் பார்த்தீங்கன்னா 25 ஜூன் 2025. நேற்றே எக்ஸ்பயர் ஆன அந்த கேர்டை இன்றைக்கி அவங்க எனக்கு சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த வாழைப்பழங்கள். நம்ம வீட்டில் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வாழைப்பழத்தை ரொம்ப நாள் வச்சுருந்தா எப்படி இருக்கும், அப்படி தாங்க இந்த வாழைப்பழங்கள் இருக்குது. ஏற்கனவே மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ஏறக்குறைய அழுகி இருக்குது. அதை தவிர தண்ணி விட்டா மாதிரி இருக்குங்க. ரொம்பவே பழுத்து எந்நேரமும் நாற்று அடிக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் மாட்டுக்கு போட வேண்டிய வாழைப்பழத்தை மனுஷனுக்கு இவங்க சப்ளை பண்ணுறாங்க. Zepto app வழியாக போடுற ஒவ்வொரு ஆர்டருமே இப்பெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் கேரட் பர்ச்சேஸ் பண்ணேன். கேரட் பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா 460 கிராம் தான். இதே மாதிரி தான் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் ஆர்டர் போட்டிருந்தேன். அரை கிலோ வாழைப்பழத்துக்கு எனக்கு கிடைச்ச குவான்டிட்டி பாருங்கள், 383 கிராம் தான். இப்படி 50 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் ஒரு ஒரு பொருளும் இவங்க ஷார்ட்டாக தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் ஆக்ட் படி ஒரு பெரிய குற்றம். இந்த மாதிரி குவாலிட்டிலையும் குவான்டிட்டிலையும் நிறையவே இந்த ஆன்லைன் கம்பெனிஸ் எல்லாம் நம்மளை சீட் பண்ணுறாங்க. ரீசெண்டாக எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டரில் ஒரு போஸ்ட் பார்த்துருந்தேன். அதில் பூனேவை சேர்ந்த ஒரு நபர் வந்து தான் ஜெப்டோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததாகவும் இப்போ வெளியில் வந்துட்டதாகவும் போட்டிருந்தாரு. ஜெப்டோவுடைய பூனே பிரான்ச்சில் ஒரு வேர் ஹவுஸில் அவர் வேலை பண்ணிட்டு இருந்தார். அந்த வேர் ஹவுஸில் சாக்கடை தண்ணியில் நின்றுக்கிட்டு தான் கஸ்டமர்ஸ்க்கு ப்ராடக்ட்லாம் பேக் பண்ணி அனுப்பினதாக சொல்லியிருந்தார். அதை தவிர வேர் ஹவுஸில் பொருட்கள்லாம் ப்ராப்பராக அவங்க மெயின்டைன் பண்ணுறதில்லைன்னு சொல்லியிருந்தார். இதை தவிர ஆன்லைனில் போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் Zepto மேலே இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ஜெப்டோவில் பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்குன்னா இனிமேல் அதில் பர்ச்சேஸ் பண்ணுறதை பற்றி ரொம்பவே யோசனை பண்ணுங்கள். டாட்டாலேருந்து பிக் பாஸ்கெட் இருக்குது, ஜியோவுடைய ஜியோ மார்ட் இருக்குது, ஸ்விக்கியுடைய இன்ஸ்டா மார்ட் இருக்குது, ஜொமேட்டோ கம்பெனியுடைய பிளிங்கிட்ன்ற ஒரு ஆப் இருக்குது. ஜெப்டோக்கு ஆல்டர்னேட்டாக இந்த மாதிரி ஆப்பில் நீங்கள் இனிமேல் பர்ச்சேஸ் பண்ண பிளான் பண்ணுங்கள். நான் இந்த ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே Zepto வந்து பணத்தை எனக்கு ரீஃபண்ட் பண்ணுறதா முன் வந்தாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டில் எனக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா பணத்தையே கொடுத்தாங்க. இப்போவுமே என்னுடைய கம்ப்ளைண்ட்டை நான் பதிவு பண்ண உடனே அவங்க எனக்கு பணத்தை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட எனக்கு நீங்கள் எந்த பணமும் தர வேண்டாம், இந்த பொருட்களை நான் குப்பையில் போடுறேன், ஆனால் நீங்கள் இனிமேல் உங்களுடைய குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியை ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் பொருட்களை அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நண்பர்களே, ஆன்லைனில் ஏதாவது கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குறீங்க, ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் மாதிரி வாங்குறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஜெப்டோன்றதை அவாய்ட் பண்ணுங்கள்.